என் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ,
ஐயோ உதடு என்ன பாவம் பண்ணிச்சோ?
என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்த சுகம் நீதாயே அத்த மகனே, மாமே மகனே ஏ மாமே மகனே, மனசுக்குள் நீதாயே மாமே மகனே. மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினப்பு கொள்ளுது.
போடு மனசு சொல்லுது, நினப்பு கொள்ளுது.
மாமானு கூப்பிடத்தான் மனசு மனசெல்லாம் உன்னை பத்தி நினப்பு.
என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ஆசி. அத்தமக ராசி அதை ஊர் முழுக்க பேசி கொட்டி மேலம் கொட்டி வாசி.
அடி அத்த மகராசி அடி ஒரு புழுக்க பேசி கொட்டி மேலங்கொட்டி வாசி.
வேலை இல்லாதவன்டா வேலை தெரிஞ்சவன்டா வீரமான வேலைக்காரன் ராமலிங்கம் வேகமான வேலைக்காரன். வேலை இல்லாதவன்டா வேலை தெரிஞ்சவன்டா வீரமான வேலைக்காரன் ராமலிங்கம் வேகமான வேலைக்காரன்.
வேலை தெரிஞ்சவன்டா மணிகண்டே. அரே
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க.
பாப்பா பாப்பா ரப்பப்பா
விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி நம்மளை நம்பி.
இத்தனை பேரு நம்மள நம்பி.
விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி நம்மளை நம்பி. பாட்டுக்கு பாட்டு, பேச்சுக்கு பேச்சு. அடே அப்பா, வெள்ளப்புண்டை வெள்ளப்புண்டை வெள்ள
ஏய் லூசு,
ஏய் வெள்ள.
என்னையா?
வெள்ள பூண்டு எங்க சொல்லு.
அதான் நானும் சொன்னேன், வெள்ளப்புண்டை.
ஐயோ ஊர்ல விளக்க மாதிரி சாத்த போறாங்க.
எவ்வளோ வெளியே சொல்லியிருப்போமா கம்பெனி சீக்கிரட்டு. வெள்ளை பூண்டு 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 மலை பூண்டு ஆந்திரா பூண்டு கேரளா பூண்டு வெள்ளை பூண்டை. ஏன் வேற வெள்ளை பூண்டியா? கிலோ நூறு கிலோ நூறு காலு கிலோ இருபத்தஞ்சு காலு கிலோ இருபத்தஞ்சு காலு கிலோ.
ஏய் ரொம்ப சீப்பா கிடைக்கும் பாருங்க உங்க ஏரியாவில்.
வெள்ளை பூண்டு நூறுரூவா தான் கிலோ இங்கே இருபத்தஞ்சு கால் கிலோ கால் கிலோ.
காலு கீழே கால் கிலோ.
மரியாதைக்குரிய யூடியூப் சேனல் பெயரை முன்பதாக சொல்ல மறந்து விட்டேன். Tirupati digital YouTube channel அவர்களுக்கும் விஎஸ்கே யூடியூப் சேனல் இரு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம். மாப்பிள்ள, நான் வரும்போது ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி தெரிஞ்சுச்சு.
ஆமா பாப்பா கேப்பா.
முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம், அப்புறம் ஓப்பனா.
ஏ அப்படி சொல்லுங்கய்யா.
மனசை திறந்து ஓப்பனா பேசுவாங்க. முதல்ல பார்ப்போம், அப்புறம் கேட்போம்.
பாப்பா கேப்பா ஒத்துக்கிட்டா ஏய்
அந்த பிள்ளை ஒத்துக்கிட்டா நான் ஓப்பனா. அட மனசை திறந்து ஓப்பனா பேசுவோம்யா.
அப்படி சொல்லியா என்ன பண்ணுவாங்க மாப்பிள
எப்பயுமே நம்மளால என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பார்க்கும்போது மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களான்னு நினைப்பான். ஆனால் மனசுக்குள்ள என்ன தெரியுமா நினைப்பான்? கிளின்னு மாதிரிதான்.
நம்மடா தர்றியா?
ஆமாம், அப்படி இருக்கக்கூடாது. எப்பவுமே உள்ள எங்கேருந்து வருதோ உதட்டில் அதே வார்த்தை வரணும். உதட்டில் ஒன்று வச்சுட்டு உள்ள ஒன்று பேசக்கூடாது. சங்கத்திலேயே நான் ஓப்பனாக தான் பேசுவேன்.
ஆமா தெரியும்ல.
எங்கே வந்தாலும் ஊருக்குள்ளேயும் ஓப்பனாக தான் பேசுவேன்.
ஆமா ஆமா வண்டிக்குள்ளேயும் சீனுக்குள்ளேயும்
இங்கேயும் நான் ஓப்பனாக தான் பேசுவேன். எப்பவுமே ஓப்பனாக தான் பேசுவேன். மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு உள்ளேயும் ஒன்று பேச தெரியாது மாப்பிள்ளை. அப்படியே பழகி போச்சு.
பழகிருச்சு.
வெள்ளைப்பூண்டு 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 நாட்டு பூண்டு மலை பூண்டு ஆந்திரா பூண்டு கேரளா பூண்டு. வண்டி கிளம்பும் போது வாங்குறவெல்லாம் பின்னாடி வாங்க, வெள்ளைப்பூண்டு வாங்க.
எதுக்கு?
நீ நீ என்ன வரா? உன் கோழு தான் முறிஞ்சு வச்சடி போடி முண்டை.
கோலப்பொடியா? நீ கோலப்பொடி கோலப்பொடின்னு அதான் முந்தா நாள் முடிச்சுட்டாங்க இல்லை கமுதி பஸ் ஸ்டாண்டில்.
ஆ சரி, என்ன இப்படி வியாபாரத்துக்கு வந்திருக்கீங்க?
இன்னும் மாதிரி ஆ வியாபாரம் நம்ம வியாபாரமே தொங்கிருச்சு மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
ஆமாம், முத மாதிரி இல்லை.
ஆ கேள்விப்பட்டேன், நானும் கேள்விப்பட்டேன்.
என்ன பண்ணுறது, பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இல்லை, மொதல் ரெண்டு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சிரும்.
ஆ அப்பெல்லாம் நாங்கள் வரலையே மாப்பிள்ள.
ஆமாம், வெண்ணெய் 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 வர்றவன் பூரா என்னை வெண்ணெய் வேணாம்னு விட்டாங்க.
வெண்ணைய வரம் பார்த்தீங்களா? வெண்ணெய் எப்படி
இது மரியாதை இல்லாத வியாபாரம் அப்படின்னு அதை காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கறிக்கடை வச்சேன்.
கறிக்கடை?
பெரிய சங்கட்டமே அங்கே தான்.
என்ன கறிக்கடையில் என்ன சகட்டா?
ஆம்பளை பூரா வர்ற பூரா தம்பி தொடையில் போடுப்பா, தம்பி தொடையில் போடுப்பாங்கிறது.
ஆ ஐயா
அவங்கள சமாளிச்சிடலாம், ஆனால் பொம்பளைகளை சமாளிக்கிறது பெரிய விஷயம்.
எப்படி?
வர்ற பொம்பளை பூரா தம்பி நாக்கு போடுப்பா, தம்பி நாக்கு போடுப்பா.
ஏய் ஏய் மூதேவி, ஆட்டு நாக்கு நல்லதியா?
நான் வெட்டுறது ரெண்டு ஆடு, ரெண்டு பேர்த்துக்கு நாக்கு போடலாம். வர்ற பொம்பளை பூரா நாக்கு போடு நாக்கு போடுனா எந்த நாக்கு போடுறது?
ஓ மூஞ்சிய பார்த்தோன்னே இழிச்சாவேன்னு எழுதிருக்கு போருங்க.
ஏன் நாக்கு புண்ணா போச்சு வீட்டில் சண்டை. ஏன்டா வர்றவளுக்கு பூரா நாக்கு போடுறது எங்கே ஓடுறான்னு. ஆத்தாடி அடே அப்பா ரூபகா ஆ ரூபானா நோட்டு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அண்ணே இதை கொஞ்சம் வாலிமைங்க. சொந்த வீடு வாடகை வீடா? நானும் சொந்த வீடு தானே, வாடகை கொடுத்துட்றேன், கவலைப்படாதீங்க. எஸ் குஸ்மி, காலையிலே போயிட்டு வந்துட்டேன்.
ஹாய் ஹாய் ஹாய்
மதியம் ஒரு தடவை போனேன், இன்னும் வர வாய்ப்பு இல்லை, காலையில் தான்.
ஹாய்.
ஹாய்,
ஆத்தாடி எத்த தண்டி
ஜிப்பை திறந்துட்டாங்களா? போடி முண்டை ஓரத்தில் உடச்சிருவேன்.
களி. மொத இந்த ஊர்ல ஏதாவது சுடுகாட்டுல குழி தோன்ற இடம் மிச்சம் இருந்தா அதை ஒரு ஆளுக்கு தோண்டி வைங்க.
ஏன் ரவீந்தர் மாதிரி சொல்றியா? அந்த ஆள் தான் அந்த ஆளா தோண்டி போய் படுத்தது.
களி கிழட்டு மூதேவி சாகாம எங்க உயிரை வாங்கிட்டு தெரியுது.
ரோசக்காரனியா? ரோசக்காரங்கெல்லாம் செத்துட்டாங்க, மழுங்க போயிலுங்க, எங்களை கொள்றாங்க.
ரோசக்காரன் தானே சாவேன், மழுங்க என்னைக்கு செத்தேன்?
எப்படி சாவேன்?
அவன் நம்மளை மழுங்கலாக்காம இருந்தா சரி.
நான் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன்.
நானும் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன்.
வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு, ஆந்திரா பூண்டு, கேரளா பூண்டு.
நான் பணியாரம் வைக்கிறேன்.
பணியாரமா?
ஆமா,
ரூபகா வந்த உடனே இப்போ சாப்பாடு பூரா பார்சல்லாம் உள்ள கிடக்கு. சரி, பணியாரத்தையாவது சாப்பிடுவோம். ஏமா பணியாரம் சுடணுமா இல்லை சுட்டு வச்சிருக்கியா?
ஆள் எப்போ வராங்களோ அப்ப சூடா சுட்டு கொடுப்பேன்.
அதுதான் நம்மளுக்கும் பிடிக்கும்.
நம்மளது அப்புறம் ஆறி போச்சு.
இந்த ஆறுன சோறு பழைய சோறு அது நம்மளுக்கு செட் ஆகாது.
வந்து பணியாரத்தை சுட்டு வத்த பிறகு வந்த ஆளுக பூரா ஆறி போச்சு ஆறி போச்சு ஆறி போச்சுன்றாங்க.
ஆ ஆ நம்மளால வந்தோடனே முதல்ல அண்ணே சூடா என்ன இருக்கு, சூடா என்ன இருக்குன்னு தான் கேட்குறாங்க.
ஆ ஆ அது காலையில எந்திரிச்சு வந்தோடனே சூடா சாப்பிடணும்னு யோசிப்பாங்க.
பணியாரம் சூடுறது தான் நல்லா இருக்கும். ஆ
அப்புறம் ஆறி போச்சுன்னாங்கன்னா போச்சு.
போச்சு, நம்மளுக்கு சூடாக தான் பிடிக்கும்.
ஆ ஆ என்னென்ன வேணும்?
இப்போ பணியாரம் வேணும்னா என்ன வேணும்? முதல்ல இடுப்பு வேணும்.
யோ அடுப்பு நீ மாத்திட்ட.
மாற்றிட்டாங்களா? அடுப்புக்கு அப்புறம் என்ன வேணும்?
கரண்டி,
யாரையும் சொல்கிற? சாடையில் பேசுகிற எனக்கு பிடிக்காது.
மாவள்ளி ஊத்த கரண்டி.
சில்வர் கரண்டியா?
ஆ அதை நீ வச்சுக்க, சீமையில போய் அதை புடிச்சிட்டு வா.
அப்புறம் சீமை சுண்ணி. ஆ
இங்க உள்ளதெல்லாம் பூரா பூதியா இருக்கு.
மாற்றிட்டாங்களா?
நான் வந்ததுக்கு சீமையில் தான் வந்திருக்கேன். சீமை தண்ணி, அப்புறம் விறகு எல்லாமே இருக்கணும்.
சீமை தண்ணி, விறகு, அடுப்பு.
முதல்ல அடுப்பில் எத்தனை வகையான அடுப்பு இருக்கு?
நாலு வகை அடுப்பு இருக்கு.
என்னென்ன அடுப்பு?
கேஸ் அடுப்பு, கரண்ட் அடுப்பு, மண்ணெண்ணெய் அடுப்பு, விறகு அடுப்பு.
இப்போ கரண்ட் அடுப்பு.
ஆமாம், கேஸ் அடுப்பில் சமைப்பேன், விறகு அடுப்பில், மண்ணெண்ணெய் அடுப்பில் சமைப்பேன்.
கரண்ட் இல்லைன்னா எப்படி சமைப்ப? சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னா, மண்ணெண்ணெய் தீர்ந்து போச்சுன்னா
எப்பொழுதும் போல ஆதி காலத்து பரம்பரை மாதிரி விறகு அடுப்பு தான்.
அஞ்சு பேத்துக்கும் சமைக்கலாம், ஐநூறு பேத்துக்கும் சமைக்கலாம்.
ம்,
மூணு பக்கம் கூட்டி வச்சு உக்காந்துட்டோம்னா போதும்.
சின்ன சட்டியை வச்சாலும் தாங்கு, இந்த தண்டி பெரிய சட்டியை வச்சாலும் தாங்கு.
தேக்ஸா வச்சாலும் தாங்கும்.
ம் ம் ஆ ஆமாம்.
அதான் இயற்கை. இப்போ உங்கள் அடுப்பில் என்கிட்ட காட்ட போறீங்க. எனக்கு அந்த அடுப்புலாம் பிடிக்காது, இந்த விறகு அடுப்பு தான் பிடிக்கும்.
ஆ ஏன் அப்படி?
நான் வச்சுருக்கிறது விறகு தானே.
ஆ என்ன சொல்றீங்க?
அம்மா காட்டுக்கு இப்போ தான் வே வேலை விறகு விட்ட போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
இப்பதான் வெள்ளை பூண்டு விற்கிறேன் நீங்க?
வெள்ளை பூண்டு வியாபாரம் தான் சரியில் தொங்கிருச்சுன்னு தானே விறகு வச்சுருக்கேன்.
அந்த சீசனுக்கு தக்கன வியாபாரம் மாத்திக்கிறது.
அப்போக்கப்போ மாற்றிடுவேன்.
சரி சரி.
இன்னும் அதுக்கப்புறம் பாரு, வீட்டுக்கு போய் நாலு மாதம் அது காஞ்ச விறகுதாம்மா.
காஞ்ச காஞ்ச விறகா பச்சை விறகா? ஆமாங்க, காஞ்ச விறகுனா தக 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 தக்கன்னு எரியும்.
நம்மளது நல்லா
பச்சை விறகுனா கூழுச்சை மாரி சக சக.
நம்மளது நல்லா சுடர் விட்டு எரியும், மேலே வரைக்கும் தாவும்.
என்னது
ஆண்டாள் மேலே வந்துருமா.
அதை நான் சொல்லணும்.
ஆ வச்சதுக்கப்புறம் சொல்லு. உங்கள் அடுப்பை காட்டுங்க பாப்பா.
ஆ சொல்றேன். என்ன சி போயா திடீர்னு வந்து இப்படி அடுப்பை காட்ட சொன்னா, இரு அடுப்பை கழுவி கழுவி கொண்டு வரேன்.
ஏம்மா கழுவாதம்மா, கழுவுனா திரும்ப விறகு பிடிக்க நேரமாகும். அப்படியே கொண்டு வா.
இந்த
என்ன நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் முரடா இருக்கும் போல் இருக்கு.
நல்லா பார்த்து சொல்லு.
சரி, இருக்கிறத வச்சு அசஸ் பண்ணுவோம்.
நீ பார்த்ததோட இதுதான் சின்னதா இருக்கும்.
ஆ பரவாயில்லம்மா, இருந்ததுலேயே இது கொஞ்சம் சிறுசு. அதெல்லாம் பூரா கிளவிலா போச்சு, விடு, வெளியே சொல்லாத. ஆ சரிம்மா, அவன் அடுப்பை காட்டிட்டேன். என் விறகு வைக்கட்டுமா?
வைங்க, வச்சாச்சு.
உள்ளே வச்சாச்சு. பற்ற வைக்கணும்னா என்ன வேணும்?
தீப்பெட்டி வேணும்.
என்கிட்ட தீ குச்சி இருக்கு.
என்கிட்ட தீப்பெட்டி இருக்கு.
தீ குச்சிக்கு முன்னாடி மண்டக்கணை உனக்கு, எனக்கு மண்டக்கணை உனக்கு.
பொட்டிக்கணா பொட்டிக்கணா.
பொட்டிக்குள்ளே குச்சி இருந்தால் தானே பொட்டி கணமாக இருக்கும்.
சரி,
பொட்டியிலேருந்து குச்சி உருவிட்டோம்னா
கணம் இறங்கிரும்.
ஆ
குச்சியில மண்டையில மருந்து இருக்கிற வரையும் தானே குச்சியில மண்டை கணம் இருக்கும்.
ஆமாம்,
அந்த குச்சியை பொட்டியில உரசிட்டேன்னா அவ்வளோதான்.
உரைச்சிட்டேன்னா மருந்து போயிடும். நான் என்ன பண்ண தெரியுமா?
ஆ எப்படி?
நேக்கானாள் மருந்தை உரசாம வச்ச மாதிரியே இருப்பேன் பாரு.
அப்ப நீ பதத்து போன பட்டையாவே பார்த்து தேப்பியாட்டு இருக்குது.
சரி, இப்போ பற்ற வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
மாவு ஊற்றணும்.
மாவு ஊத்தணும்.
முதல்ல சட்டியை கழட்டு.
இந்த வர இரியா கழட்டிட்டு வர வேணாம்.
இங்க வா, நான் துவைச்சு போடவா? பணியார சட்டியை கழட்டுறேன், நீ என்ன சட்டியை கழட்டிட்டு தர்ற?
உள்ள வச்சிருக்கியா? வெளியே வச்ச ஆள் ஆளுக்கு சட்டியில மாவை ஊத்திடுவாங்க.
ஐயப்பா, நான் அப்படியெல்லாம் எனக்கு பிடிக்காது.
எங்கேன்னு திரியிறாங்க இப்ப.
இதே கோஷ்டி ஒரு கோஷ்டி திருடுறாங்க.
அதைத்தான் அதைத்தான் நான் அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
முதல்ல அதுக்குன்னு ஒரு வயசு இருந்துச்சு ஊத்துனாங்க. இப்ப வயசு வித்தியாசமே பாக்குறாங்க, இல்ல ஊத்துறாங்க.
நீங்கள் நீங்கள் அடுப்பை பற்ற வைங்க, நாங்கள் மாவை ஊற்றுறோம்.
ஆ ஆளாள் ஊத்தாம கீழே கொப்பளிச்சு தள்ளிடாம கொஞ்சம் பொறுமையா இருங்க. பாப்பா, உங்கள் சட்டிக்கு எத்தனை குழி?
ஒரு குழி,
நான்லாம் பன்னெண்டு குழி, இருபத்தி நாலு குழி டஜன் கணக்கில் ஊற்றிருக்கேன்.
அத்தனை குழிக்கு நம்ம ஒரு குழி சமங்க.
ஆனால் உன் குழி ஒரு குழினாலும் பொத குழி மாதிரி பொதுக்குழுவில் பேசிக்கிட்டாங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமா, இப்ப அதை தான் பேச்சாவே ஓடுது.
சரிம்மா, இப்போ உங்கள் சட்டியில் மாவை ஊற்றணும்.
ஊத்தணும்.
ஊற்றட்டுமா?
ஊத்திட்டு போய் படக்குன்னு ஆளுங்க ரெடியா இருக்காங்க.
என்ன என்ன அவசரப்படுற? நான் எப்பவுமே பொறுமையாக செய்கிற ஆள்.
ஏய் வெளியூர்காரல்ல வந்தா படக்குன்னு ஊத்திட்டு போயிடணும்.
ஆ ஆமாம்,
உள்ளூர்காரங்களாம் காத்திருக்காங்களா? அங்க பாரு, அந்த பையன்லாம் நேத்துல இருந்து உட்காந்துருக்கேன்.
முதல்ல கருப்பாக இருக்கும், அப்புறம் அலச அலச வெள்ளை வெள்ளையர்னு ஆயிரும் மாவு.
என்னது எப்படி சொல்லுங்க?
முதல்ல கருப்பா இருக்கும், அப்புறம் அலச அலச வெள்ளை வெள்ளை.
சரி, சொல்றதெல்லாம் நல்லா இருக்கு, செய்க சார்.
இயல் இசை நாடகம் நடிப்போன்னு சொல்றேன்.
நடிக்கிற வாங்குற காசுக்கு மேல நடிக்கிற.
கூட எச்சா நடிச்சா தான் காலையில் பத்து ரூபா சேர்த்து கொடுப்பாங்க. இப்போ மாவு உங்க சட்டியில் ஊற்றியாச்சு, வெந்துருச்சா வேகலையான்னு பார்க்கணும்.
ஊத்தியாச்சு. ஆமா, விரல விட்டு பாருங்க.
எப்படி பார்க்கறது? எதுக்கு வரல விட சொல்ற?
ஏயா ஆ
என்கிட்ட ஒரு கம்பி இருக்கு, கம்பியில் தள்ளி விட்டா லொபக்குன்னு உள்ள விழுந்துரும்.
போயா, கம்பியெல்லாம் விட்டேன்னா அது காயங்கேயும் ஆயிரும்.
ஆ ஆ
இப்ப எல்லாம் எங்க சட்டியோடைய நான்ஸ்டிக் குச்சி வச்சிருக்கோம்.
ஆமா,
க பணியாரமும் உடையாம குச்சியும் நெளியாம சட்டிலையும் காயாகாம பிரட்டி விடுற மாதிரி வச்சிருக்கோம்.
உங்களுக்கு மட்டும் நான்ஸ்டிக் அதுக்கு மட்டுமா கொடுத்துருக்காங்க? ஆம்பளையே தேவையில்லைன்னு ஒரு மிஷினை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கம்மா.
இப்ப பொம்பளையிலும் தேவையில்லையா, அதுவும் மிஷின் வந்துருச்சு.
யாருமா?
அதெல்லாம் இப்போ தான் மிஷினு.
ஏய், எந்த குச்சி வேணும்? கருப்பா வெள்ளையா?
தம்பி சிவா, மணிமேகலை, இப்போ தானம்மா மிஷின் வந்துச்சு.
ரெண்டு குச்சி நீ பத்திரமா வச்சிரு, காலையில தேவைப்படும். இப்ப வேண்டாம், நீ நாடகத்தை கெடுக்க திரியிற.
பொம்பளைகளுக்கு ஆம்பளை மாதிரி ஒரு மிஷினு, ஆம்பளைகளுக்கு பொம்பளை மாதிரி ஒரு மிஷினு, அது இப்போ வந்தது.
ஆ ஏங்க ஆ
ஆனால் நான் இருபது வருஷம் முன்னாடி என்ன பண்ண தெரியுமா?
என்ன அண்ணா
சோத்து கத்தாலே ரெண்டு அர்த்தமே.
சோத்து கத்தால எதுக்கு அறுத்தீங்க?
புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்டி விட்டுரு.
ஆமா, முகத்துல எல்லாம் தேய்க்கலாம், தலையில தேய்க்கலாம்.
அது கிடையாதும்மா.
ஆ
நீ என்ன இந்த நாட்டில் பொழைக்க போற?
நான் என்ன மயிருக்கு, எனக்கு இருந்தா தானே நான் உழைக்க முடியும்.
தேவையில்லாம பேசக்கூடாது. நான் தான் வியாபாரத்துக்கு முதல்ல வந்தேன், நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் செய்வேன்.
நீ தேவையில்லாம பேசக்கூடாது. நான் தான் முத வந்தேன், நான் தான் செய்வேன்.
உன்னை செய்ய விட்டு போறேன் நான் நினைச்ச வேணா.
நான் உன்னைய செய்ய போக நான் இழிச்சா வச்சியா?
நான் ரொம்ப ஒரு மாதிரியான ஆளு.
நான் ரொம்ப மோசமானவ.
போனா போயிட்டு போய் ஒரு பொம்பளை பிரச்சனை விடுறேன்,
நான் ஆம்பளையாச்சேன்னு விடுறேன்.
நல்லா பிடிச்சி விடுமா.
என்ன மயிருக்கு நீ?
நான் ஆம்பளை தான் பெருசும்பேன், நான் எனக்கு தான் பெருசும்பேன்.
நான் பொம்பளை தான் பெருசும்பேன்.
ஏய் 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 நிறுத்துங்கப்பா.
நான் எனக்கு தான்,
ஏப்பா நான் எனக்கு பெருசுங்கிறேன்.
என்னப்பா நீ என்னப்பா சொல்ற? நீ என்னப்பா சொல்ற?
நான் எனக்கு தான் பெருசு.
ரெண்டு பேரும் அவுத்து போட்டு பெருசு யாருன்னு ஸ்கூலுக்கு பார்த்து சொல்லுவாரு.
டேய், கண்ணை வச்சு வேப்பலை வச்சு மறந்துருக்கேன்னு பார்த்துக்க.
அந்த முண்டை யாருக்கு பெருசா இருந்தாலும் அதுக்கு தான் பெருசு.
தடவி பார்த்துக்கிட்டு தான் அலையும். நான் பஸ் ஓட்டுவேன், ஓட்டுவியா? நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் கழுதையை ஓட்டுவேன்.
நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன்.
கை விடுமா?
ஏங்க
கழுதையை ஓட்டியிருந்தா நான்லாம் உனக்கு கொசு மாதிரி. ஆத்தாடி எத்த தண்டி.
தட்டி தூக்கிட்டு என்னத்து நாலு காலு.
கழுதைக்கு எத்தனை காலு? பொட்டை கழுதைக்கு நாலு காலு.
ஆமா, யோ எல்லா கழுதைக்குமே நாலு காலு தாயா?
கெடா கழுதைக்கு எத்தனை காலு? கெடா கழுதைக்கு அஞ்சு காலுமா?
எப்படி சொல்றீங்க?
நாலு மொழி நாலு கால் இருக்கும்.
சரி
கீழே குனிஞ்சுவாரு, நடு ஒரு மூர்த்த கால் இருக்கும். நான் நான் கழுதையா?
காணா
பெரிய வெண்ண மாதிரி பேசுற வெண்ண போ வெண்ண.
நீதாயா வெண்ண?
நீ வெண்ண, உங்க அக்கா வேணும், தங்கச்சி வேணும், நாத்தன வேணும், கொழுந்தியா வேணும், உங்க அம்மா வேண,
நீ வேணா, உங்க அண்ணன் வேணா, தம்பி வேணா, பாட்டை வேணா, அப்பா வேணா, தாத்தா வேணா, உன் பரம்பரையா வேணா.
பொம்பளை வேணா நான் நிரூபிக்கிறேன்.
ஆம்பளை வேணா நான் நிரூபிக்கிறேன்.
பார்த்துருவேன். பொம்பளை வேணா நான் நிரூபிச்சா பங்காளி நீங்க பூரா கை தட்டுறீங்க.
ம் ஆத்தா ஆம்பளை வேணா நான் நிரூபிச்சுட்டா பெண்கள் பூரா கை தட்டுங்கதா.
ஓகே, பார்த்துருவான்
இன்னைக்கு நம்ம ஊர்ல ஆண்களா பெண்களான்னு பார்க்கணும்.
பார்த்துருவான்.
எந்த வகையிலையும் ஆணுக்கு பெண்கள் சலைச்சவங்க கிடையாதுயா.
நான் இப்போ என்ன நிரூபிக்கிறேன் பாரு.
நான் நிரூபிக்கிறேன்.
வெண்ணெய் எதுல இருந்து வரும்?
மோர்ல இருந்து தயிரு, பாலு, மாடு, காம்பு, நாலு எரக்குமார் பிஞ்சு போகும்.
மோர், தயிர், பாலு. மாட்டுக்கு எந்த இடத்துல வரும்? மாட்டுக்கு எத்தனை காம்பு? உனக்கு சரியில்லை மயக்க மாத்தா. எத்தனை மாதம் நாங்கள் பிச்சை இங்கே எங்களுக்கு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க. பால் எதுல இருந்து வரும்?
காம்புல இருந்து நாலு செருப்பு
மாட்டுக்கு எத்தனை காம்பு? உனக்கு தெரியலன்னா விட்டு, எனக்கு தெரியாதா? பசுமாட்டுல இருந்து பால் வருமா? காளை மாட்டுல இருந்து பால் வருமா?
பசுமாட்டுல இருந்தா பால் வரும்.
பசுமாடுங்கிறது ஆணினமா பெண்ணினமா?
பொம்பளை தான், பொம்பளை தான்.
பால் கொடுக்குறது ஆம்பளையா பொம்பளையா? அப்ப நீ தானே வேணா அடிங்கண்ணே, கை தட்டுங்கண்ணே. பொம்பளை தானே வேண.
எப்படி
நம்ம ஊரு அம்மா பட்டிங்கிறது பேர்லயே அம்மா பட்டின்னு இருக்கு. தாய் குலத்தை மதிக்கிறனால தான் பேரே அதுக்கு தக்கன வச்சிருக்காங்க. அதெல்லாம் சரி, எந்த நாட்டிலையாவது எந்த ஊர்லயாவது பசுமாடு தானா கண்ணு போட்டு பார்த்துருக்கீங்களா? பசுமாடு கண்ணு போடனா என்ன பண்ணணும்? காலமாடு.
காளமாட்டை கொண்டு செனக்கு சேர்க்கணும்.
அப்ப அங்க மொத உர்ரி உர்ரின்னு கொடுக்கணும் முடி வெண்ணெய் அம்மாவாசை அன்னைக்கு. அப்புறம்தான் இங்க வரும் வெண்ணெய். இப்ப ஆம்பளை வெண்ணையா பொம்பளை வெண்ணையா? தட்டுங்கதா, இப்ப கையை தட்டுங்கதா நீங்க.
தட்டுங்க தா, அதுக்கப்புறம் இருக்கு வேடிக்கை.
ஆ பாப்போம்.
நான் பொறுத்த அம்மா வீட்டு நாடகத்துக்கு நான் வந்தேனா இல்லை உன்னை நான் சென்னைக்கு போடுறதுக்கு வந்தேனா?
ம் நீயும் சென்னைக்கு போட்டாலும் நீயும் சென்னைக்கு போட்டாலும் ஒத்த தாவுல போய் பிடிக்கும்.
உன் நோக்கம் போற சென்னையில இருக்கு. யாரு பிடிச்சி ஏத்தி விட்டுருவேன்.
அவன் அவன் இப்ப அடிக்கிற சரக்குல சென்னை பிடிக்காம தாண்டா அம்புட்டு பேரும் ஊசியை போட்டு உள்ள வைக்கிறாங்க.
அதனால தான் நான் ஏழு வருஷமா சரக்கு விட்டேன் தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும், நீ விட்டனாலதான் உனக்கு பிள்ளைய பிறந்துச்சு.
நான் ரொம்ப கோவக்காரன். ஆ, அதுக்கப்புறம் தான் பிள்ளைகள இருக்கு, எல்லாம் தெரிஞ்சவன் நான்.
ஆ ஆ நான் ரொம்ப மோசமானவ.
நான் ரொம்ப கோவக்காரன். போனா போயிட்டு போய் பொம்பளை சின்ன விடுறேன்.
நான் போனா போதும் ஆம்பளையாச்சன்னு விட்டு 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 விடுறேன்.
நேற்று என்னை தேடி ஐநூறு பேர் வந்தாங்க.
என்ன பண்ணீங்க?
ஒத்தையாள் சமாளிச்சேன், ஓடி போயிட்டேன்.
எப்படி மானம் கட்டவனு.
திருப்பிட்டு அடிச்சேன்ல, மூத்திரம் தான்
எத்தனை பேத்த தெரியும்? ஐயப்பனோட சேர்ந்தாள் நீ.
பயத்தில் அதானே வரும். ஒரு கொடையில் எத்தனை பேர் நினையாம போக முடியும்?
ரெண்டு மூணு பேர் போலாம்.
நாங்கள் பதினஞ்சு பேர் நினையாம ஒரே கொடையில் போனோம்.
எப்படி?
அன்னைக்கு தான் மழை பெய்யல இல்லை.
எரும மாடு எரும மாடு மழை வரலைன்னா ஊரே நினைமாதாயா இருக்கும்.
ஒரு சைக்கிள் எத்தனை பேர் போக முடியும்?
ரெண்டு மூணு பேர் போலாம்.
நான் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறேன், நூற்றி ரெண்டு பேர் ஒரே சைக்கிளில் போனாங்கம்மா. அம்மா ஓட்டுன பேர் நூறு ஜகான்.
எப்படி? சரி.
அவரை சுருக்கமாக நூறு நூறுன்னு கூப்பிடுவாங்க.
ம் ம் ஆமாம் பார்த்துருக்கேன்.
முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர். நூற்றி ரெண்டு வந்துருச்சா? எலுமிச்சம்பழம் பார்த்துருக்கீங்களா? அது ஆம்பளையா பொம்பளையா எப்படி சொல்றீங்க?
ஆம்பளை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்ச பிறகு கடைசியில் என்ன மிஞ்சும்?
கொட்டை தான் மிஞ்சும்.
அது கூட இப்போ மிஞ்ச மாட்டேங்குது.
இல்லை அது மிஞ்சும், அது இல்லைன்னா உயிர் போயிரும்ல.
அதையும் எடுத்துடுறாங்க ஆப்ரேஷன் பண்ணி. இப்போ
அதுலேயும் ஒத்த கொட்டையாக ஆத்துற வேண்டியதாக இருக்குது.
ஒன்றுக்கு போகலைன்னா அதையும் எடுத்துருவாங்க.
மொத்தமாக எடுத்துட்டு வாங்கி உயிர் மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. நீ கட்டிருக்கீல பாவாடை, ஏன் அதுக்கு பேர் பாவாடைன்னு வந்துச்சு?
ஏன்?
நான் போட்டிருக்கிறது முழுக்கால் டவுசர், இது வரைக்கும் போட்டிருக்கிறது அரைக்கால் டவுசர், உள்ளே போட்டிருக்கிறது ஜட்டி.
ஆமா. சரி சரி.
ஜட்டிக்கு நான் விளக்கம் சொல்கிறேன்.
என்ன?
முட்டிக்கு மேலே போட்டிருப்பான், அது உள்ள எல்லாத்தையும் ஒட்டி இருக்கும், அதனால அதுக்கு பேர் ஜட்டி.
ஆ ஆ ஒட்டலைன்னா
அது சொட்டி. இதுக்கு பேர் என் பாவாடைன்னு வந்துச்சு.
தெரியலையே.
பாவம் பண்ற வடையை மூடி வச்சிருக்கீல்ல, அதனால தான் அதுக்கு பேர் பாவாடை.
ம் திறந்து போட்டு அந்த ஆம்பளைய பூரா அந்த பாவத்தில் விழுந்துருவேன் தான் மூடியே வச்சிருக்கேன்.
ஐயையோ பெரிய சங்கட்டம், ஒன்றும் செய்ய முடியாது. முளைப்பாரி பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன்.
ஏன் முளைப்பாரின்னு பேர் வந்துச்சு?
பா முளைச்சு வர்றனால அதுக்கு பேர் முளைப்பாரி.
நீ எப்படி அந்த நாட்டில் பொழப்ப?
நான் பொழக்க வேணாம்.
நான் சொல்ற மாதிரி கேளு.
என்ன என்னது?
தூக்கிட்டு வரும்போது நல்லா தெரியும், பின்னாடி வா.
ஏய் பின்னாடி தெரியுமா?
முளைப்பாரி தூக்க சொன்னா நீ என்ன குண்டி முளைப்பாரி தூக்குற?
நீ தானே பின்னாடி வாண்ண.
போடு காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்து அப்படியே. ஏய் லூசு, எங்க மச்சன் எப்படி தூக்குறாரு?
எப்படி?
மேல தூக்குமா?
இறைவனை எங்கே வர இறைவனை நினைச்சு மேல கைய தூக்கு.
இறைவா காசி விஸ்வநாதா, காளியாத்தா மாரியாத்தா, காலையில உனக்கு ஒரு கோழியாத்தா.
அப்படி அப்படி தூக்கு. மாப்பிள மாப்பிள அந்த புள்ள மூஞ்சிய மறைக்குது மாப்பிள.
ஏ நான் முளைப்பாரிய தூக்குறதுக்குள்ள முண்டைய சுடுகாட்டுக்கு தூக்கிட மாட்டேங்க.
அவன் நம்மளை பூரா கொண்டுருவான்.
அடி காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்த ஏ இந்தா இந்தா இந்த
மாப்பிள்ள சூப்பரு ஆப்பரு சூப்பரு ஆப்பரு.
அப்பரு சூப்பரு
அந்த பக்கம் சூப்பரு, இந்த பக்கம் ஆப்பரு.
இந்த பக்கம்
உன் வாயில வேற மொகர கடை மாதிரி எதையா சொல்ற?
ஏமா தூக்கிட்டு வர.
அம்மனுக்கு கரை வந்துட்டு வர்றதை எதையா சொல்லி காட்டுற?
ஓ இந்த கை பொறுமா,
உன் மூஞ்சில முள்ள விட்டு சத்த போனா போதும். ஆம்பளையாச்சான் மரியாதை கொடுத்து போயிருக்கேன், மரியாதையை காப்பாத்திக்க.
இந்த கையில தூக்குனா சூப்பரு, இந்த கையில தூக்குனா ஆப்பரு.
சரி ஆ என்ன?
அதான் சூப்பரு ஆப்பரு. சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம்? நல்ல பொண்டாட்டி கிடைச்சா சூப்பர், நீ தான் என் பொண்டாட்டின்னு வச்சுக்க, அதான் சூப்பர்.
சரி ஆ சரி.
உன் தங்கச்சி இருந்தால் தான் ஆப்பர்.
தங்கச்சி இல்லை,
அதான் உங்க அம்மா இருக்குல்ல,
எங்க அம்மாவும் இல்லை. மண்டே எங்க அப்பா ஏற்கனவே மண்டையை போட்டேன்.
உங்க அப்பா இருக்காருல்ல, உங்க அண்ணன் இருக்கான்ல,
எங்க அண்ணன் ஒருத்தன் செத்துட்டேன், தம்பியும் செத்துட்டேன். நீ அடுத்து தம்பிக்கு வருவா, ரெண்டு பேருமே செத்துட்டாங்க.
அப்போ கல்யாணம் கேன்சல்.
ஏன்?
ஆப்பரில் ஏரியாக்குள்ள நான் போகவே மாட்டேன்.
புரோக்கர் இருக்காரியா, அந்த புரோக்கர் தான் கூலுச்சாமி.
ஆ அவனை கூட்டி போய் என்ன பண்ணுறது? அந்த புரோக்கர் எல்லாத்தையும் கொள்ள திருறான்.
நான் கேட்குறேன், உங்களுக்கு தான் ஆப்பரு சூப்பர்லாம் வருமா?
ஆ ஆ எப்படி?
எங்களுக்கு ஆப்பர் இருக்கு. இப்போ நான் உன்னை கல்யாணம் பண்றேன், அது சூ ஆப் சூப்பர்.
ஆ சூப்பரு.
உன் தம்பி இருக்கான், அதுதான் எனக்கு ஆப்பர்.
ஆ அவன் அதனால தான் வெளிநாடு அனுப்பிச்சு விட்டு பத்து வருஷம் கழிச்சு வாடான்னு.
அவன் வெளிநாட்டில் இருந்தாலும் வீடியோ காலில் பார்த்துட்டே இருப்பான்.
ஆ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு பானா. ஆடுனா பாடுனா ஓடுனா உட்காந்தா படுத்தா மச்சான் ஊரா கொல்ல போறதுக்கு தான் திருறாங்க.
ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உக்காருவேன். ம்
ஆமா
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். ஆட்டம் போட வந்த அம்மா உங்க அடுத்த கால அம்மா.
ஆட்டை போட வந்த அம்மா ஓ ஆட்டை பார்த்து என்ன சமா ஏ பல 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 அப்படி இந்தா ஏ இந்தா ஏ இந்தா அப்படி ஏ இந்தா போடு இந்தா ஏ குத்து அப்படி ஐ ஏ மாப்பிள உங்க மேல நல்ல ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
மிருதங்க மைக் மட்டும் கொஞ்சம் வால்யூம் ஏத்துனா, அது மட்டும் கேட்கல. ஊரோர நான் இருக்க,
எப்படி
ஊரோர நான் இருக்க,
ஓரோர நான் இருக்க,
ஊருக்குள்ள நீ இருக்க,
ஊருக்குள்ள நீ இருக்க, அடி உன்னை போல பேரழகி, உன்னை போல நாட்டுக்கட்ட
உன்னை போல பேரழகி, உன்னை போல நாட்டு கட்ட. அத நான் ஸ்டாண்டா இல்ல கேக்குறேன், ஸ்டாண்டான்னு. நான் இந்த ஊருக்குள்ள காணலையே
நான் இந்த ஊருக்குள்ள காணலையே.
உங்க தனனா தானானே நன்னே தனானே போடு இந்தா.
போடு இந்தா ஏ குத்து ஏ குத்து ஏ சொக்கநாதா சொக்கநாதா அடா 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 இந்த அப்படி ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்று எடு செல்பி. ஒரு குச்சி ஒரு குல்பி அடி உன் கூட தான் போட்டா போட்டேன் சிப்பு நல்லா நைவா. ஆ ஆ ஆ மாப்பிள சந்தோஷம் இரியா சந்தோஷமா?
நான் சந்தோஷப்படுறத விட கூழுசாமிக்கு தான் ரொம்ப சந்தோஷம்.
எங்க
ஏன்டா அடுத்த சேரில் உனக்கு என்னடா கிடைக்க போகுது? ரோட்டோர் வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி, ஏ வீட்டுக்காரி மாப்பிள இது என் தங்கச்சியா?
ஏன் வீட்டுக்காரி, அது என் தங்கச்சியா? தங்கச்சி தான் வேணாம்.
தங்க
ஏன் ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி.
நானா கட்டுமா?
அண்ணே இது என்ன சாமினே?
காளியுமே மாறியுமே.
ஆத்தா காளியாத்தா மாரியாத்தா, உனக்கு கண்ணு இருந்தா என்னை எவன் எவன் தங்கச்சின்னு சொல்றானோ அவனை நீயே கெழுத்தா.
ஏ ஓ அவர் தாமா சொன்னாப்புல, நீ வந்து எனக்கு அத்தை மகமா
ஓ மாப்பிள்ளை, நான் தங்கச்சி வேணும்னு அந்த பிள்ளை தப்பா நினச்சிக்கிச்சு.
என்ன?
அந்த பிள்ளையோட உள்ள இருக்கிற தங்கச்சி, நான் அந்த பிள்ளை தான் தங்கச்சி வேணும்னு.
ஆமா
அது தெரியாமல இது நானா கட்டுமா?
மாப்பிள நீங்களே செய்யுங்க.
ஏன் மச்சான், ஏன் உங்களுக்கு மீச இருக்கனால சிரமமா இருக்கா?
இல்ல அப்படிலாம் இல்ல மாப்பிள, நீங்களே அதெல்லாம் பண்ணுங்க.
அதானே.
தேனு தேனு வாங்கிக்கங்க.
எதுக்கு மாப்பிள்ள பழனி மலைக்கு மாலை போட்டு போறான்? பஞ்சாமிரதம் வாங்கி என்ன பண்ணுவோம்?
என்ன பண்ணுவான்?
நாட்கோட் தமாக்கா.
டமாக்கா
தேனை வாங்கி நாட்கோட்
நக்கணும்.
டமாக்கா.
தமாக்கா. செல்போன்ல படம் பார்த்துருக்கியா?
அந்த படம் பார்த்தது இல்லையே.
பூரா ஐஸ்கிரீமா ஊற்றிருப்பாங்க.
ஏய் நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
ஏன் பேக்கல பாரியா? குலோப் ஜாம் ஏத்தி அரைக்கிருவேன்.
விளக்கமாறு உனக்கு பிஞ்சு.
எவ்வளவு வெளியே சொல்லியிருப்போமா? நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
என்னோட முறைச்சு நிற்கும் சின்ன குட்டி.
சின்ன குட்டி
மூணு கப்பு வாங்கினேன் மாப்பிள்ள. கப்பு தான் இருக்கு, வாங்கினவங்கள ஆளுகளை காணாம்.
சரி
என்னோட முறைச்சு நிற்கும் சின்ன குட்டி
முறைச்சிருக்கிற சின்ன குட்டி
நம்ம காளி அம்மன் கோயிலுக்கு நாடகமும் ஆட வந்தா.
நம்ம காளியம்மன் கோயிலுக்கு நாடகம் ஆட வந்த. ஏ ஏ ஏ
மச்சான் இதுக்கு மேல அது சரியா வராது, தனித்தனியா போடுவான்.
ஆமாப்ல
இருக்கிற கொஞ்ச நேரம்
ஆமாப்ல
காலையில மாப்பிள்ள பேசாம இருக்க முடியாதால. வாகனம்
வாகானே
ஏ வாழைப்பழம்.
மாப்பிள தப்பா சொல்றீங்க.
ஏன்
ஏ ஆல மர
மாப்பிள்ள மாத்திட்டாங்களா?
மாத்திட்டாங்க மாப்பிள. நம்ம தூங்கும் போது நடந்துருச்சு மாப்பிள, சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை. ஏ கூழு உன் வாயில வாகன மரா மரம்
ஆகிய விழுது பதினாயிரம் தன்னேன நானே தானே நானே
உங்க தன்னேன நானே நானே நானே.
ஏ தன்னே நானே நானே ஜோக்கு ஜோக்குதா போடு. ஹே போடு விழுத விட்டு கீழிறங்கி கீழிறங்கி ஓவிதிய முடிக்க போறேன். ஹே போடு ஹே போடு ஹே போடு ஹே. ஆ என்னது இது?
இதுக்கு பேர் தான் மாப்பிள்ள போஸு.
போசா?
ஆடி முடிச்சுட்டு போஸ் கொடுக்கணும்.
ஆமா,
அந்த பிள்ளை எப்படி கொடுக்கணும்?
அது என்ன இழிச்ச மாதிரி இருக்கு?
அது அப்படித்தான் இருக்கும். மணி பேச கண்டக்டர் ரெஸ்ட்ல வந்திருக்காரு. இப்போ சில்லற ஒரு ஐநூறுரூவா குடியா.
அண்ணே மச்சான் பசிக்குது மச்சான். அந்த பிள்ளை அந்த பையன் ஏதோ பொறி உருண்டை வச்சிருப்பேன் அப்ப இருக்க.
அது பொறி உருண்டை இல்லை, நாலு இட்லி ரெண்டு இட்லி செரிச்சிருச்சு.
நீங்க அது அரளி உருண்டை உனக்கு தெரியாம தெரியுற.
ஐயோ மாப்பிள்ள இட்லி நெஞ்சிலே நிற்கிது, நான் பிணைஞ்சு விடுறேன்.
மாப்பிள்ள நான் வீட்டில் சாப்பிட்ட குளக்கட்டை என் இடுப்புக்கு கீழே நிற்கிது, அதையும் பிணைஞ்சு விட்டுருக்கலே.
அவன் வாயில உடுப்பேன், அவன் உரிஞ்சிருவான்.
பச்சரிசி மாவிடு
மாவிடிச்சு மாவிடிச்சு சக்கரையில் பாகு வச்சு
பாகு வச்சு பாகு வச்சு கிடிச்சு மிளகிடுச்சு பக்குவமா கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு அம்மனவ எங்களை காக்க வேணும் காக்கவே சாமி.
மிளகிடுச்சு மிளகிடுச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு எடுத்து வரோம் எடுத்து வரோம்.
மதுரை மாறி கொழுந்து வாசம் ராசாவே உன்னுடைய நேசம்.
அடி மருத மாறி கொழுந்து வாசம் ஏராதாத்தி உன்னுடைய நேசம்.
மானோட பார்வை மீனோட சேரும்
மானோட பார்வை மீனோட சேரும்.
மாறாம என்ன தொட்டு பேசு மறையாது என்னுடைய பாசம்.
போடு அடி மதுரை மாறி கொழுந்து வாசம். அப்படி ஹே ஹே ஹே. டேய் யாராவே? டேய் யாராவே?
ஓ ராமலிங்கம் ஐயா,
ஏய் என் மாப்பிள்ள ஆளு எப்படி இருப்பாரு? உள்ள போ முதல்ல.
எப்ப பார்த்தாலும்
டேய் நீ இல்ல என் மாப்பிள்ள, நீ நீ இல்லையா என் மாப்பிள்ள?
மச்சான் ஆள் பாதி ஆடை பாதி புடிச்சு பாரியா.
என் மாப்பிள்ளை ஆளு எப்படி இருப்பாப்ல? எங்க பாப்போம், பிடிச்சு பாப்போம். ஆமா அம்மா கல்லு மாதிரி
அன்னைக்கு அன்னைக்கு ஆபரேஷன் பண்ண அப்படியா இருக்கா?
மாப்பிள்ள.
ஆ ஆ அப்படியே ஐநூறுரூவா செலவு பண்றாங்க, ஒன்றும் செய்யறான்ல.
நீங்க பேசான்னு மார்த்தாவணி டுவெல் கட்டு. சரி.
ஐயோ யாபகப்படுத்தாத. அடி பொத்தவட பொத்தவட மூக்குத்தியாம்.
ஏ ஏயா தப்பு தப்பா பாடி தொலைகிற? ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு மூக்குத்தியா.
அந்த ஆள் முகத்தை பார்த்தியா? ஒத்த கல் அடிச்சு ஒண்ணுக்கு வராம நேற்று தான் தண்டு நீர் சாப்பிட்டு வந்திருக்காரு. அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்த இட போறவளே நீ வப்பியா.
ஆடி ஒத்த இளவோரு அடி நீ வாரி. அஹும் அஹும் ஆ எப்படி
மாப்பிள்ள, இந்த இடத்துல ஒரு இடம் இருக்கு. அந்த பிள்ளைங்க வந்தா தான் அந்த பாட்டு வரியே வரும்.
இருமா, இருங்க அம்மா, வாங்க. மணிமேகலை அவர்களே, எங்கள் மச்சான் சும்மா கூப்பிட மாட்டார், காரணம் இல்லாமல் எங்கள் மச்சான் கூப்பிட மாட்டார்.
என்ன என்னப்பா?
இப்போ அங்கே ஒரு பாட்டில்
ஆ
ஆ
இடையில ஒரு ராகம் வரும் தெரியுமா?
ஆமாம், அந்த பீஸ் ஆ
அப்போ நம்ம சொல்லும்போது அந்த பிள்ளை சரியாக கவ்விரணும்.
ஆ கவனம்
அப்போ தான் சரியா இருக்கும்.
ஆ
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்த இல போறவளே நீ வப்பியா, ஆவும் ஆவும் ஆவும்.
அப்படியே ஆவும் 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 ஆவும்.
அது அப்படி நீங்க அது ஆள் தேடுறீங்க தெரியுது. அதுக்கு நான் ஒரு ஆளை வச்சிருக்கேன். வாயா குளிச்சது.
ஆ.
சீ, விளக்கமாறு வெறி எடுத்து போற ஓடி போற நாய்.
ஏய், இந்த ஒத்த வாத்தியத்தை வச்சே இந்த ஆள் நாடகத்தை நடத்துறாரு. இப்ப இப்ப பாடுங்க.